சரிக்கா, அப்ப நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். நீ வந்ததும் தெரில, இப்ப கிளம்ப போறதும் தெரில. ஒரு வாரம் வேகமா ஓடிடுச்சுல. ஆமாக்கா, என்ன பண்ண, இப்பதான் வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு. சரி, அதான் அவங்க அப்பாட்டையும் ஒரு வாரம் தான் சொல்லிட்டு வந்தேனா, இதுக்கு மேல இங்க இருந்தா என்ன ஒரு வாரம் தானே சொல்லிட்டு போனேன்னு நெய்ன்னு அதனாலதான் சரி அப்ப நாங்க கிளம்புறோம். இவங்களுக்கெல்லாம் லீவ் விட்டதுக்கப்புறம் கொண்டு வந்து வேணா விடுறேன். இருந்தாலும் மீனாட்சி இன்னொரு வாரம் இருக்கலாம். இத்தனை வருஷம் சென்று பார்த்துருக்கோம், வெறும் ஒரே ஒரு வாரம் வந்து தங்கிட்டு போற. பரவாயில்லக்கா, நான் என்ன வேற ஊர்லயா இருக்கேன், பக்கத்துல தானே இருக்கேன். ஒரு நாலு தெரு தள்ளுனா என் வீடு. எப்போ வேணாலும் வந்து பார்த்துட்டு போறது. நான் வந்து பார்க்குறேன் அப்பக்கப்ப. சரிம்மா மீனாட்சி, அப்பக்கப்ப வீட்டு பக்கம் வந்துட்டு போ, நானும் அங்கே அப்பக்கப்ப வரேன். ஆ சரிக்கா சரிக்கா, நான் அப்பக்கப்ப வந்து உங்களையும் பிள்ளைகளையும் வந்து பார்த்துட்டு போகிறேன். ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன. ஆ சரிக்கா சரிக்கா.
எப்பா, இந்த அக்கா தங்கச்சி பாசத்துக்கு ஒரு அளவில்லாம போச்சம்மா. பக்கத்து தெருவில் இருக்க வீட்டுக்கு போறதுக்கு என்ன அலம்பலு. ஏதோ நாடு விட்டு நாடு போற மாதிரி தான் ரெண்டு பேரும் சேர்ந்து பாசத்தை பொழிச்சுக்கிட்டு கிடக்காங்க. இங்கேருந்து ஒரு நாலு எட்டு எடுத்து வச்சா அங்கே சித்தி வீடு வந்துட போகுது. அதுக்கு எங்கள் அம்மா பார்த்து போங்க, பதறாம போங்க, என்னென்னலாம் சொல்றா. இருந்தாலும் சித்தி மேலே அம்மாவுக்கு கொஞ்சம் பாசம் அதிகம்தான் போல. அதனால தான் சித்தி மேலே அவ்வளோ கோவப்பட்டிருக்கா. சரி சரி, நம்மளும் அப்பக்கப்ப சித்தி வீட்டுக்கு ஓடி போயிடணும். அப்பதான் அம்மா கிட்ட வாங்குற அடியிலேருந்து தப்பிக்க முடியும். சித்தி வீட்டில் இருந்த வரைக்கும் அம்மா கிட்ட வாங்குற அடியிலேருந்து எதையோ ஒன்றை சொல்லி தப்பிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ சித்தியும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கண்டிப்பாக அம்மாட்ட இருந்து இனி தப்பிக்க முடியாது. அதனால் அடிக்க வர்ற மாதிரி கையை ஓங்கினாலே சித்தி வீட்டுக்கு ஓடி போயிடணும். அதுதான் நமக்கு சேஃப்.
பெரியம்மா போயிட்டு வரேன் பெரியம்மா. ஆ சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன. பெரியம்மா நானும் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. ஆ மீனாட்சி ஒரே ஒரு நிமிஷம் இரு வரேன். ஏன்க்கா எங்க போற? நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். அட ஒரு நிமிஷம் இரு வர்றேன். சரி போயிட்டு வா.
என்ன இந்த அம்மா இந்த ஓட்டம் ஓடுறா? ஒலிம்பிக்ல இந்த ஓட்டம் ஓடி இருந்தா கூட ப்ரைஸ் ஆச்சு கிடைச்சிருக்கும். வீட்டுக்குள்ள இந்த ஓட்டம் ஓடுறாளே எதுக்கு?
என்னாச்சும்மா வித்யா, எதுக்கு அக்கா இப்படி ஓடுறா?
தெரியலையே சித்தி, எதுக்கு உங்க அக்கா இப்படி ஓடுறாங்கன்னு தெரியலையே. உங்ககிட்ட எதுவும் சொன்னாங்களா?
இல்லையேம்மா, இரு நான் இந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓடிட்டாளே.
சரி சித்தி, அப்ப நில்லுங்க வரட்டும்.
அம்மாவை கூப்பிடுமா வித்யா, நேரம் ஆகுது கிளம்பணும்.
சரி சித்தி இருங்க கூப்பிடுறேன். மா மா
இரு இரு இந்த வந்துட்டேன். ஐயா போற நேரத்துல என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியலையே. எனக்கு வேற இங்க நேரம் ஆயிட்டே இருக்கு. அவர்கிட்ட இந்த இந்த வந்துறேன்னு சொன்னேன், இங்கே ரொம்ப நேரம் ஆயிரும் போல. பக்கத்துல இருக்க வீட்டுல இருந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரமா திட்ட போறாரு.
இருங்க சித்தி இருங்க சித்தி, இப்ப அம்மா வந்துருவாங்க. எம்மா வாங்கம்மா. எம்மா நீ நடந்தே வாமா, ஓடி வந்து கையை கால உடச்சிக்கிட்டு கிடக்காத.
ஏ தள்ளுடி. அபி சுபி இங்க வாங்க. அக்கா இப்ப எதுக்கு அதுக்கு ரெண்டையும் கூப்பிட்டுட்டு இருக்க? நீ சும்மா இரு மீனாட்சி, உனக்கு ஒன்றும் தெரியாது, தள்ளு. ஏக்கா நீ சும்மா இரு, சும்மா காசெல்லாம் கொடுத்து பழக்காத. சும்மாவே அதை வாங்கி தான் இதை வாங்கி தான் கேட்டுட்டு இருக்காங்க. நீ வேற காசை கொடுத்து பழக்கிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் பெரியம்மா அவ்வளோ காசு கொடு இவ்வளோ காசு கொடுன்னு வந்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. சும்மா இரு, கேட்டா நான் கொடுப்பேன், நீ சும்மா இரு. ஏக்கா நீ சும்மா இருக்கா, காசை நீயே வச்சுக்கோ. அதெல்லாம் அதுகளுக்கு தேவையானது எல்லாம் தின்பண்டம்லாம் வீட்டில் கிடக்கு. எதுக்கு சும்மா கையில காசு கொடுத்தெல்லாம் பழக்க கூடாது. அப்படி இருக்கட்டுமே, பெரியம்மா கொடுக்குற காசு ஆசையோட வாங்கிட்டு போறாங்க, நீ சும்மா இரு. சுபி நீ இங்க வா. இருக்கட்டும் பெரியம்மா, வேண்டாம், அவன் கையில எல்லாம் காசு கொடுக்காதீங்க, அப்புறம் கொண்டுட்டு போய் வெட்டியா தான் செலவு பண்ணுவான்.
இங்க பாரு எலிவாலே, உன் வாயை மூடு, எனக்கு எல்லாம் தெரியும், தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காத என்ன? பெரியம்மா என்ன கூப்பிட்டாங்க காசு கொடுக்க, எதுனாலும் நான் சொல்லிக்குவேன், நீ தேவையில்லாம பேசுறதெல்லாம் வச்சுக்காத. ஐயே வாய் ஒரு பக்கமா இழுத்தாச்சா?
நீ உன் வேலையை பாரு என்ன, எனக்கு தெரியும். பெரியம்மா என்ன கொடுக்குற காசுல மட்டும் நீ கை வையி, அப்புறம் தானே இருக்கு உனக்கு.
இங்க பாரு எலிவாலே, நீலாம் காசு வேணாம்னு சொல்லிட்ட, அதனால உன் பங்கெல்லாம் உனக்கு வராது, அண்ணன் எடுத்துக்குவேன். ஓகே?
எதுக்கு நீ எடுக்கணும்? பெரியம்மா எனக்குன்னு கொடுத்த காசை நீ எனக்கு தானே கொடுக்கணும், எதுக்கு நீ எடுக்கணும்?
ஆமா நான் தான் எடுத்துப்பேன். பெரியம்மா என்ன கூப்பிட்டு காசு கொடுக்குறேன்னு சொல்லும்போது நீ அமைதியா இருந்திருந்தா கண்டிப்பா உனக்கு கொடுத்திருப்பேன். ஆனா நீ என்ன பண்ண? அவனுக்கு கொடுக்காதீங்க, வெட்டியா செலவு பண்ணுவான் நான் சொல்றேன், அப்ப கண்டிப்பா உனக்கு கிடைக்காது. இப்படியே நீ நில்லு, நீ என்ன பண்ணாலும் உனக்கு தர மாட்டேன்.
ஆ நீ எப்படி தராம இருக்க நானும் பாக்குறேன். பெரியம்மா காட்டு காசு கொடுக்கட்டும்டி, நான் அப்படியே இப்பவே பெரியம்மா கண்ணு முன்னாடி எனக்கு பாதி காசு பிரிச்சு கொடுத்துருங்க பெரியம்மான்னு சொல்லி வாங்கிட்டு போறேன் இல்லையா மட்டும் பாரு.
பாப்போம் பெரியமாட்ட என்ன சொல்லி வாங்கணும்னு எனக்கு தெரியும். பெரியமா அவட்ட கொடுத்தா தொலைச்சிருவா, நானே பத்திரமா வச்சுக்கிறேன், அப்புறம் அவட்ட கொடுத்துறேன்னு சொல்லி வாங்கிட்டு உனக்கு தான் தரவே மாட்டேன். இங்க பாருமா அபி, நீ படிச்ச ஸ்கூல்ல நாங்களாம் ஹெட் மாஸ்டர், அப்படின்னா உன்னை விட எங்களுக்கு அறிவு ஜாஸ்தி, புரியுதா? உன் மூளையில ஒண்ணுமே இல்லைங்கிறத ஒத்துக்க.
நீ உன் வாயை மூடி, எங்களுக்கு எல்லாம் தெரியும். எப்படி பெரியமாட்ட இருந்து என் காசை திருப்பி பிரிச்சு வாங்குறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ மட்டும் காசு கொடுக்காம இருந்து பாரு மவனே, கண்டிப்பா பெரியம்மா வீட்டுக்கு ஓடி வந்து நான் சொல்லிடுவேன். பெரியம்மா வீடு என்ன தூரமாவா இருக்கு? நம்ம வீட்டுல இருந்து நாலு சந்து திரும்பினா பெரியம்மா வீடு வந்துருது. கண்டிப்பா நான் பெரியம்மா கிட்ட வந்து ஒன்று போட்டு கொடுத்துருவேன்.
எலிவாலு, அண்ணன் அமைதியா இருக்கேன்னு நினைக்காத, அடிச்சு புடுவேன்.
ஆ அடிப்ப அடிப்ப, நீ அடிக்கிற வரைக்கும் என் கை புளியங்கா பறிக்கும் பாரு.
உன்கிட்ட யாராச்சும் பேசுவாங்களா? நான் போய் பெரியம்மா ஃபுல் காசு வாங்கிடுவேன்.
சுபி
என்ன பெரியம்மா?
இந்தாப்பா காசை வாங்கிக்க.
ஆ சரி பெரியம்மா.
டேய் காசு வேணான்னு சொல்லு, பெரியம்மா காசு கொடுத்த உடனே வாங்கிறேன்னு சொல்லுவியா? பெரியம்மாவே பாவம், காசு அளவுக்கு தான் வச்சிருப்பா. எரும மாடு மாதிரி சரி இந்த வாரேன்ற.
ஏம்மா, பெரியம்மா பாசமா கொடுக்கும்போது எப்படிம்மா வேணாங்கிறது?
பாசமா தான் கொடுப்பா. அவ என்ன பாசம் இல்லாமையா கொடுப்பா? அவளுக்கும் காசு வேணும்ல. அவ உங்களுக்கு உங்க மேல இருக்க பாசத்துல வீட்டுல இருக்க காசை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறா. சும்மா இருங்க, அப்படியெல்லாம் வாங்கக்கூடாது. சும்மா நில்லு சுபி. சுபி, என்ன உங்க அம்மா காசு வாங்க கூடாதுன்னு சொல்றாளா? நீ வா, நான்ல உனக்கு காசு கொடுக்குறேன். அட நீ சும்மா இரு, காசெல்லாம் எதுவும் வேணாம். அட நீ சும்மா இரு, நான் கொடுத்துக்குவேன். என்ன பண்ணு, நான் சொல்றது என்னைக்கு நீ கேட்டிருக்க? சுபி வா, அதான் உங்க அம்மா சொல்லிட்டாளே, அப்படியே அங்க நிக்கிற.
ஆ சரி பெரியம்மா.
எல்லாம் வாங்காத.
ஏம்மா என்னை இப்படி சோதிக்கிறீங்க? நீ வாங்காதேங்கிற, பெரியம்மா வாங்குங்கிறாங்க. இப்ப நான் வாங்கணுமா வாங்க கூடாதா?
வாங்காதல, பெரியம்மாவே பாவம்.
எம்மா, அதை நீங்களே சொல்லலாம்லம்மா, அவனுக்கு கொடுக்க வேணாம் காசுன்னு. எதுக்குமா அப்புறம் என்னைய விட்டு வேணாம்னு சொல்ல சொல்றீங்க?
ஏல நான் சொன்னா அவ என்னல நினைப்பா? குடுக்கற காசை பிள்ளைகளுக்கு குடுக்கறத வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருக்க நினைக்க மாட்டாளா? அதனாலதான் நீ சொல்லுன்னு சொல்றேன். நீ என்னமோ பாஞ்சுக்கிட்டு ஓடுற காசை வாங்குறதுக்கு.
பெரியம்மா.
என்ன சுபி?
எனக்கு காசு வேண்டாம் பெரியம்மா, எங்க அம்மா திட்டுறா.
மீனாட்சி, எனக்கு தெரியும் நீ திட்டுவன்னு. நீ இங்கிட்டு திரும்பு. வாங்குற பையன் நின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கா. ஏக்கா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நான் ஒண்ணும் சொல்லல. நீ ஒண்ணும் சொல்லல, அமைதியா நில்லு, நான் பாத்துக்குவேன். சுபி இங்க வா.
ஆ வாரேன் பெரியம்மா.
கொஞ்ச நேரத்துல இந்த பையன் நம்மள மாட்டி விட தெரிஞ்சானே.
சொல்லுங்க பெரியம்மா.
இந்தாப்பா காசை வாங்கிக்க, அதெல்லாம் உங்க அம்மா ஒண்ணும் திட்ட மாட்டா.
இல்ல பெரியம்மா இருக்கட்டும், இங்க திட்ட மாட்டா, வீட்டுக்கு வந்து கண்டிப்பா திட்டுவா. அப்புறம் வீட்டுக்கு வந்து உனக்கு மூளை ஏலியால ஆஃப் ஆயில் மண்டையா, நான் தான் வாங்காதன்னு சொன்னனே, உனக்கு அறிவு இருக்கா அப்படிலாம் ரொம்ப திட்டும். அதனால வேணாம், நீங்களே காசு வச்சுக்கோங்க பெரியம்மா. எங்க அம்மாட்டெல்லாம் என்னால திட்டு வாங்க முடியாது.
அதெல்லாம் திட்ட மாட்டா, நான் சொல்லி அனுப்புறேன். அவ திட்டுனானா நீங்க ஓடி வந்துரு. நான் என்ன ஏதுன்னு அவளை ஃபோன் போட்டு கேக்குறேன். இந்தா இந்த காசை புடி, நாளே கொடுக்குறேன். நீ பாதி காசு வச்சுக்க, தங்கச்சிக்கு பாதி காசு கொடு.
ஆ சரி பெரியம்மா தாங்க.
நான் அவ்வளவு தூரம் சொல்றேன், இந்த பையனுக்கு காது கேக்குதான் பாரு. என்னமும் பண்ணட்டும், நான் சொல்றதை மட்டும் கேட்கவே கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்கான் போல. சரிக்கா, அப்ப நாங்க கிளம்புறோம். ஆ சரிம்மா மீனாட்சி, கிளம்புங்க. சரிக்கா. அபி சுபி வாங்க போவோம்.
போயிட்டு வரேன் பெரியம்மா, பாய்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. ச்சே, யாருக்குமே என் மேல மட்டும் பாசமே இல்ல. அவங்க மூணு நேரம் போகும் வீடே வெறிச்சோடி போயிருக்குல்ல.
ஆமா ஆமா, நான்லாம் ஒரு மனுஷியா இருக்கிறது உனக்கு கண்ணே தெரியாதுல.
எதுக்கு அப்படி சொல்ற?
ஆமா, நான்லாம் காசு கேட்டா ஒரு ரூபா ரெண்டு ரூபா எடுத்து கையில கொடுக்குற, அங்க நோட்டு நோட்டா போகுது.
அறிவு இருக்கா வித்யா உனக்கு? அந்த பிள்ளையிலேயே நான் இத்தனை வருஷம் சென்று பார்த்திருக்கேன். அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு காசு கொடுக்காம என்ன செய்ய சொல்ற?
காசு கொடுக்க வேணாம்லாம் சொல்லலாமா? எனக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுக்கறது.
ஓ, நீங்க உங்களுக்கு காசு வாங்குறதுக்காக தான் அடி போட்டுட்டு இருக்கீங்களாக்கும். சரி போ, நான் அப்புறம் தாரேன்.
இப்பவே தரலாம்லம்மா, கடைக்காச்சும் போயிட்டு வருவேன்.
போ வித்யா, கொஞ்ச நேரம் சென்று வந்து எடுத்து தரேன். உனக்கு என்ன ஒரு அஞ்சு ரூபா போதுமா?
அஞ்சு ரூபாயா? ஒரு இருபது ரூபாயாச்சும் தாங்கம்மா.
இருபது ரூபாயா? இருபது ரூபாய்க்கு நீ என்ன பண்ண போற?
ஏதாவது வாங்கி சாப்பிடுவேன்.
அடிச்சு போடுவேன். இருபது ரூபாய்க்கு செலவு வைக்கிற அளவுக்குலாம் நீ இன்னும் பெரிய ஆளா வளரல. அமைதியாரு. அஞ்சு ரூபா தாரேன், போய் ஏதாவது சாக்லேட் வாங்கி தின்னு பேசாம கிடக்கணும். சும்மா இந்த இருபது ரூபா கொடு பத்து ரூபா கொடுன்ற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, சரியா?
அட போம்மா, உன்கிட்ட என்னத்த சொன்னாலும் அந்த அஞ்சு ரூபாய்க்கு மேலே வாங்க முடியாது.
தெரியுதுல, போ போய் வீட்டுல இருக்க வேலையை பாரு.
சரி போகிறேன்.